ஏளனமாக, அற்பமாக, சி இவனை மாதிரி நான் கிடையாதுங்க அப்படின்னு யாராவது ஒருத்தரையாவது மனசுல நினைச்சிட்டீங்கனாலே உங்கள் ஜெபத்துக்கு பதில் வராது. அவன் கம்பேர் பண்றான் அங்க நின்றுக்கிட்டு. சர்ச்சுக்கு எதுக்கு கம்பேர் பண்றதுக்கு அப்புறம் நம்ம இந்த ஒரு மாசம் இருக்கு, நம்மளை சரி செஞ்சிருவோம், சரி செஞ்சிருவோம், பதில் வந்துடும். நான் அவரை மாதிரி. அவன் தேவையில்லாத வார்த்தைலாம் யூஸ் பண்றான். பரிகார், ஆயக்காரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர், சர்ச். நீ வந்து சர்ச்சில் ஏன் இதெல்லாம் என்ன பண்ற, யூஸ் பண்ற நீ? அப்போ இவர் ஜெபத்துக்கு என்ன கிடைக்கலங்க.
பதில் வரல.
இதுல இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? நம்ம நம்ம ஜெபத்துல நம்ம பண்ற பெரிய தப்பு நான் சொல்லட்டுமா? தமிழ் பைபிளில் இல்லை, ஆனால் கடவுள் இங்கிலீஷ் பைபிளில் அழகாக எழுதியிருக்கார். கொஞ்சம் பாருங்க, ஃபர்ஸ்ட் லைன் நான் வாசிக்கிறேன். The Pharisee stood and prayed thus with himself. அவன் ஜெபம் யார்கிட்டயே பண்ணிக்கிட்டாரு. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் ஜெபம் பண்றோம், ஆனா அந்த ஜெபத்தை யாருக்கே பண்ணிக்கிறோம்? நம்ம நம் நமக்குள்ளவே நமக்கிட்டே நம்ம பண்ணிக்கிறோம். நான் இப்ப தமிழ்ல வாசிக்கட்டுமா? பரிசேயன் நின்று தேவனே அநியாயக்காரே இருக்க, இதனால் நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லி தனக்குத்தானே ஜெபம் பண்ணி கொண்டான்.
தேவனே, ஆமென்.
தனக்குத்தானே.
ஜெபம் பண்ணிக்கொண்டார்.
நீங்க ஆல் நைட் ப்ரேயர் பண்ணாலும் ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணாலும் நீங்க என்ன ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்க ப்ரேயர் ஆண்டவர்கிட்ட போல, உங்க ப்ரேயர் யார்கிட்டயே போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா உங்களுக்குள்ளவே நீங்க உங்ககிட்டயே பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது ஜெபமே கிடையாது. இதுக்கு பேர் என்ன கிடையாது?